காஞ்சிபுரம் மாவட்டம் திருக்கழுகுன்றத்தில் நடைபெறும் பிரச்சார கூட்டத்தில் காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தொகுதி திமுக வேட்பாளர் செல்வத்தை ஆதரித்து திமுக தலைவர் ஸ்டாலின் பிரச்சாரம் செய்து வருகிறார். அதன் நேரலை காட்சிகளை பார்க்கலாம்.
ஏற்கனவே ஆட்சியினுடைய கொடுமை, இப்பொழுது வெயிலினுடைய கொடுமை. ஆக ஆட்சியினுடைய கொடுமையிலிருந்து இன்னும் ஒரு வார காலத்திற்குள் உங்களை காப்பாற்றப் போகிறோம். அதில் எந்த நம்பிக்கை, எந்த சந்தேகமும் உங்களுக்கு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இந்த வெயிலுடைய கொடுமையிலிருந்து உங்களை அதிக நேரம் காக்க வைக்க நான் விரும்பல. அதனால்தான் இங்கு வந்திருக்கக்கூடிய நம்முடைய தோழமை கட்சியினுடைய தலைவர்கள், தோழர்கள், நண்பர்கள், நிர்வாகிகள் உரையாற்றுகிற வாய்ப்பை இழந்திருக்கிறார்கள். ஆக அவர்கள் அத்தனை பேரும் ஒன்று சேர்ந்து எங்கள் அனைவரின் சார்பில் இந்த கூட்டணிக்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நீங்கள் மட்டுமே பேசினால் போதும் என்ற அந்த நிலையினை எடுத்து அந்த சூழலையில் நான் மட்டுமே உங்களிடத்தில் அவர்கள் அனைவரின் சார்பில் உரையாற்றக்கூடிய வாய்ப்பினை பெற்றிருக்கிறேன். வருகிற பதினெட்டாம் தேதி மத்தியில ஆட்சி மாற்றத்தை உருவாக்கி தருவதற்கு நடைபெறவிருக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல், காஞ்சிபுரம் நாடாளுமன்றத்தினுடைய தேர்தலில் போட்டியிடக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அங்கீகாரம் பெற்றிருக்கக்கூடிய வேட்பாளராக மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் சார்பில் உங்களிடத்தில் ஒப்படைக்கப்பட்டிருக்கக்கூடிய அருமை நண்பர் ஜி செல்வம் அவர்கள், அதேபோல் திருப்போரூர் சட்டமன்றத்தினுடைய இடைத்தேர்தலில் மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் வேட்பாளராக கழகத்தின் அங்கீகாரம் பெற்றிருக்கக்கூடிய வேட்பாளர் செந்தில் என்கிற இதயதர்மன் அவர்கள். ஆக அவர்களுக்கு நீங்கள் உதயசூரியன் சின்னத்தில் ஆதரவு தந்து மிகப்பெரிய வெற்றியை தேடி தந்தாக வேண்டும்.
நம்மை ஆளாக்கிய நம்முடைய ஒப்பற்ற தலைவர், ஈராயிரம் ஆண்டுகள் நம்முடைய அன்னை தமிழகம் தவமிருந்து பெற்றெடுத்த தலைமகன், சிங்கநடையும் சிங்கார செல்லநடையும் பொங்கு கடல்நடையும் புரட்சி கவிநடையும் தன்னுடைய உரைநடையால் கண்ட கோமான் அறிஞர் அண்ணா அவர்களால் உருவாக்கி தரப்பட்டிருக்கக்கூடிய உதயசூரியன் சின்னத்திலே நீங்கள் ஆதரவினை தந்தாக வேண்டும். அண்ணாவினுடைய இதயத்தை இரவலாக பெற்று தலைவர் கலைஞர் அவர்கள் தொடர்ந்து நின்று வென்று ஒரு மாபெரும் வெற்றியை பெற்றிருக்கக்கூடிய அந்த உதயசூரியன் சின்னம்தான் நீங்கள் ஆதரிக்க வேண்டிய சின்னம் என்பதை நான் இங்கு நினைவுபடுத்த விரும்புகிறேன். அறிஞர் அண்ணா அவர்களை நாட்டுக்கு தந்த காஞ்சிபுரம் இந்த காஞ்சிபுரம். ஆக அந்த காஞ்சிபுரத்தினுடைய நாடாளுமன்ற தொகுதியில போட்டியிடக்கூடிய நம்முடைய வேட்பாளர் செல்வம் அவர்களை நீங்கள் ஆதரிக்க வேண்டும். அதே காஞ்சி மாவட்டத்தில் உட்பட்டிருக்கக்கூடிய திருப்போரூர் சட்டமன்றம் இடைத்தேர்தலாக வந்து சேர்ந்திருக்கிறது. ஆக அதற்கு போட்டியிடக்கூடிய அந்த தொகுதிக்கு போட்டியிடக்கூடிய செந்தில் என்கிற இதயவர்மன் அவர்களுக்கு நீங்கள் உதயசூரியன் சின்னத்தை ஆதரவினை தந்திட வேண்டும். காரணம், நம்முடைய தாய்நாடாம் நம்முடைய தமிழ்நாட்டிற்கு தமிழ்நாடு என்று பெயரை சூட்டியிருக்கக்கூடிய சின்னம்தான் உதயசூரியன் என்பதை நீங்கள் மறந்துவிட மாட்டீர்கள். சமூக நீதி தத்துவத்தை இன்று வரை உணர்த்தி கொண்டிருக்கக்கூடிய சின்னம்தான் உதயசூரியன். பெண்களுக்கு சொத்தில சம உரிமை பெற்று தந்திருக்கக்கூடிய சின்னம்தான் உதயசூரியன். தமிழ் மொழிக்கு செம்மொழி என்கிற அங்கீகாரத்தை பெற்று தந்திருக்கக்கூடிய சின்னம்தான் உதயசூரியன்.